ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியா. ரொம்ப ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. ரொம்ப மன வலி வேதனையில் தான் இந்த வீடியோவை நான் பதிவிடுறேன். இதை பற்றி ரொம்ப ஃபுல்லாக கேட்க விரும்பாதவங்க ஷார்ட்ஸில் பார்த்துக்கோங்க. ஓரளவுக்கு டீட்டெயில் கொடுத்துருக்கேன். நான் இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா குரூப்பில் வந்து கிட்டத்தட்ட 3 நாள் ஆச்சுங்க. அதாவது ஞாயிற்றுக்கிழமை மதியானமே இது குரூப்பில் வந்துருச்சு. ஆனால் என்னால் போஸ்ட் பண்ண முடியலை. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நான் முக்கியமான ஒருத்தர், எங்கள் சொந்தக்காரர் ஒருத்தர் இறந்து போயிட்டார். அந்த டெத்தில் இருந்தேன். இன்றைக்கி தான் சாங்கியம் இந்த மாதிரிலாம் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் தான் இந்த வீடியோவை நான் அன்றைக்கி பார்த்துட்டு என்னால் போஸ்ட் பண்ண முடிய டைம் இல்லை. இன்றைக்கி தான் போஸ்ட் பண்ணணும் அப்படின்னு, அட்லீஸ்ட் இன்றைக்காவது போஸ்ட் பண்ணலாம். ஆனால் மனசு இல்லை, இருந்தாலும் போஸ்ட் பண்ணி தான் ஆகணுங்கிற ஒரு மனசை வந்து வலிமைப்படுத்திக்கிட்டு தான் நான் இந்த போஸ்ட்டை போடுறேன். இதை பார்த்துட்டு யாரும் மாற போகிறது இல்லைங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நாங்கள் நிறைய பேர் நிறைய வீடியோஸ் கொடுத்துருக்குறோம். ஆனால் அதில் யாரும் மாறுவாங்கன்ற நம்பிக்கை இருந்தாலும் மாற மாட்டாங்கங்கிற கான்ஃபிடென்ட் தான் அதிகமாகிட்டே இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு கொடுமைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த வாயில்லாத ஜீவன் பாருங்கள். இந்த ஏரியா, இந்த சம்பவம் எங்கே நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மதுரையிலேருந்து வத்தலக்குண்டு போகிற பைபாஸில் ஊத்தப்ப நாயக்கனூர் அப்படிங்கிற ஒரு வில்லேஜுங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரோடு தாங்க இருக்குது. இங்கே பக்கத்தில் கடை வீடு எதுவுமே கிடையாது. ஏதோ வண்டிங்க போயிட்டு வந்துட்டுருக்கு. அதில் பாருங்கள், நல்ல நல்ல மனிதர்கள் வந்து என்னான்னு கூட திரும்பி பார்க்காம போயிட்டுருக்காரு. ஒருத்தர் இங்கே நாய்க்குட்டி இத்தனை கத்திட்டு கிடக்கு, ஒருத்தர் வீடியோ எடுத்துகிட்டு இருக்காரு. அது என்ன ஏதுன்னு கூட பார்க்கல. பக்கத்து வீட்டில் கொலை நடந்தாதே பார்க்காதவங்களா இதை போய் பார்க்க போகிறாங்க? பக்கத்தில் ஒரு பொண்ணை கற்பழித்து கொலை பண்ணிட்டாவே தெரியாது, உனக்கு தெரியாது எனக்கு தெரியாதுங்கிறாங்க. அவங்க எப்படி போய் இந்த பைபாஸில் பாருங்கள் எத்தனை மக்கள் போகிறாங்க, எத்தனை நல்ல மனிதர்கள் சல்லு சல்லுன்னு போகிறாங்க. அதில் அந்த வழியை இதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள்லாம் நம்ம கண்ணில் தான் படும் போல். அது மாதிரி தான் நம்மளை மாதிரி ஒரு அனுமல் லவர் அந்த வழியை போனவர் நாய்க்குட்டிங்க கியாமியான்னு கத்துதுன்னு வண்டியை நிறுத்திட்டு அந்த கவரை ஓப்பன் பண்ணியிருக்காரு. அதாவது இங்கே திருப்பூர்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த பனியன் கம்பெனிலலாம் இந்த சாக்கு வச்சுருப்பாங்க. அதெல்லாம் பனியன் பீஸ் எல்லாம் ஒட்டுக்க கட்டி எடுத்துகிட்டு போகிறது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 25 குட்டிகள் போட்டு ஒரு நாள் பிறந்து ஒரு நாளே ஆன கண்ணு திறக்காத குட்டிகளை கொண்டு வந்து கொஞ்சம் கூட ஈவு இரக்கமே இல்லாமல் மனிதாபிமானமே இல்லாமல் இப்படி ரோட்டில் போட்டுட்டு போயிட்டாங்க. பரவாயில்ல, அவங்க செய்த ஒரு கெடுதல்லையும் ஒரு நல்லது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரோட்டில் 4 பேர் பார்க்குற மாதிரி போட்டுட்டு போனாங்க. அந்த 4 பேர் பார்க்காட்டியும் பரவாயில்ல, ஒரு நல்ல மனிதர் நம்ம அனுமல் அவரே அவர் கண்ணிலே இது பட்டுருச்சு. கடவுள் இருக்காருங்கிறத இந்த விஷயத்தில் உணர்ந்துக்கலாம். பாருங்கள், அவர் பார்த்துட்டு இந்த வீடியோ குரூப்பில் போஸ்ட் பண்ணியிருக்காரு ஞாயிற்றுக்கிழமை மதியானம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4லேருந்து ஒரு 5 பெண் நாய்க்குட்டி போட்ட குட்டிகளாக தான் இருக்க முடியும். என்னோட கெஸ்ஸிங்கில் வந்து ஒரு 4 நாய்க்குட்டியிலேருந்து 5 பெண் நாய்க்குட்டிகள் போட்ட குட்டிகளாக இருக்கும். பக்கத்தில் பக்கத்தில் எங்கேயோ போட்டுருக்கு. இதை வந்து ரொம்ப ஒரு டீம் ஒர்க்காக பேசி பெரிய உலகத்தில் சாதிக்க போகிறத ஏதோ சாதிக்க போகிற மாதிரி 5 குட்டிகளை கொண்டு வந்து போட்டிருக்காங்க. இதில் 5 நாய்க்குட்டிகளோட குட்டிகளாக தான் இருக்க முடியும். 4லேருந்து 5 குட்டிகளோட குட்டிகளாக தான் இது இருக்க முடியும் எங்களோட கெஸ்ஸிங்கு. இதை கொண்டு வந்து போட்டிருக்காங்க. இதில் கண்டிப்பாக ஒரு தாய்மார், ஒரு தாய்மாராவது சம்மந்தப்பட்டிருப்பாங்க. அதாவது மனித தாய்மார் ஒரு தாய்மாராவது சம்மந்தப்பட்டிருப்பாங்க. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, இதை கொண்டு வந்து போட்டவங்களுக்கு கண்டிப்பாக இதுக்கு மேலே கல்யாணம் ஆகி குழந்தை குட்டி இருக்குமா என்னன்னு எனக்கு தெரியலை.
ஏன்னா அவ்வளோ பெரிய பாவத்தை செஞ்சுருக்காங்க. ஒருவேளை கல்யாணம் ஆகி குழந்தை குட்டி இருந்துச்சுன்னா அதுங்களை எப்படி அவங்களுக்கு அவங்க நிலையாக இருந்து அந்த வாழ்க்கையை வாழ்வாங்களா, குழந்தை குட்டிங்களோட வாழ்வாங்களான்னு தெரியலை. இது ரெண்டுக்குமே கடவுள் பதில் சொல்லுவார். கண்டிப்பாக சொல்லுவார், சொல்லாமலாம் முடிக்க மாட்டார். ஏன்னா அவங்க ஆரம்பிச்சிருக்காங்க, கடவுள் முடிப்பார். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. கொண்டு வந்து போட்டிருக்காங்க. இந்த 25 குட்டிங்க பால் இல்லை. நம்ம அனுமன் லவர் கண்ணில் படும்போது ஒரு நாள் தான் கண்டிப்பாக. அந்த ஒரு நாள் பால் இல்லாமல் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அவர் பால் கொடுத்துருப்பாரு, எடுத்துகிட்டு வந்திருப்பாரு, ரெஸ்கியூ பண்ணியிருப்பாங்க. அது வேறு விஷயம், அது அப்புறம் வருவோம். ஏன்னா இது அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஏன்னா இதுலேயும் ஃபுல்லாக சொல்ல முடியுமான்னு தெரியல. இப்போ நம்ம டீமில் ரெஸ்கியூக்கு பண்ணி ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்காங்க. ரெஸ்கியூ பண்ணியிருப்பாங்க நேரம், சரிங்களா? அப்படி இருக்கும் பட்சத்தில் இதை கொண்டு வந்து போட்டது அந்த தாய், அந்த 5 நாய்க்குட்டிங்க என்ன பாடுபட்டிருக்கும். அந்த தாய் பால் மாற கட்டி, ஒரு தாயாக நான் உணர்றேன், ஒரு தாயாக நான் வேதனைப்படுறேன், ஒரு தாயாக நான் அழுகிறேன், கண்ணீர் மல்கிறேன். இந்த 25 குட்டி பட்னியாக இருக்குது. அது இல்லாமல் அந்த 5 தாய்க்குட்டி பால் இல்லாமல் அதை மாறு கட்டி இந்த 3 நாளாக எங்கெல்லாம் தேடிட்டு இருந்திருக்கோம். ஒரு தாயாக ஒரு பெண் இதில் சம்மந்தப்பட்டிருப்பா, ஒரு தகப்பனா ஒரு ஆண் சம்மந்தப்பட்டிருப்பான், ஒரு அண்ணனாக இருந்திருப்பான். எனக்கு அவ்வளோ வேதனையாக இருக்குது. இப்படி கொண்டு வந்து மனிதாபிமானமே இல்லாமல் போட்டுட்டு போயிட்டாங்க. இதுக்கெல்லாம் வந்து இது யார் செஞ்சாங்கன்னு தெரிஞ்சால் கூட நம்ம சட்டப்படி தண்டனை கொடுக்கலாம். ஆனால் இப்போ யார் செஞ்சாங்கன்னே தெரியலை. இதெல்லாம் பார்த்து தயவு செய்து திருந்துங்க. உங்கள் குடும்பத்துக்கு கர்மாவை சேர்க்காதீங்க. நீங்கள் சொத்து சுகம் தேடி வைக்காட்டியும் பரவாயில்ல, உங்கள் அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து பாவத்தை சேர்த்து வச்சுட்டு போகாதீங்க. புண்ணியத்தை தேடாட்டியும் பரவாயில்ல, பாவத்தை தேடி வச்சுட்டு போகாதீங்க. இதெல்லாம் வந்து யூடியூப்ல இப்படி பேசாதீங்க, ஆவேசமாக பேசாதீங்கன்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தா எப்படிங்க அமைதியாக இருக்கவங்களுக்கு கூட அவ்வளோ கோவம் வரும். நாயை வெறுக்கிறவங்களுக்கு கூட அவ்வளோ கோவம் வரும். ஆனால் நான் கோவப்பட்டது நியாயம் தானேங்க, நீங்களே சொல்லுங்க.